புழல் அருகே குழந்தை விற்பனை செய்ய முயன்றதாக 3 பெண்களை பிடித்து புழல் காவல்துறையினர் விசாரணை. 2 குழந்தைகள் மீட்பு. சென்னையை சேர்ந்த கார்த்திக் என்பவருக்கு குழந்தை ஒன்று விற்பனைக்கு உள்ளதாக பெண் ஒருவர் தொடர்பு கொண்டுள்ளார். தம்மிடம் ஆண் குழந்தை ஒன்று உள்ளதாகவும் அதற்கு 12 லட்சம் கொடுக்குமாறும் கேட்டுள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த கார்த்திக் இது தொடர்பாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளார். இந்த தகவலின் பேரில் புழல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து கார்த்திகை வைத்து குழந்தையை விற்பனை செய்வதாக கூறிய பெண்ணிடம் குழந்தையை விலைக்கு வாங்க பேரம் பேசி உள்ளனர். குழந்தையின் தாய்க்கு 10 லட்சம் ரூபாயும் தனக்கு 2 லட்சம் ரூபாய் என 12 லட்சம் வேண்டுமென அப்பெண் கேட்டதை தொடர்ந்து புழல் அருகே குழந்தையை கொண்டு வருமாறு கூறியுள்ளார். புழல் பிரிட்டானியா நகர் பகுதியில் இளம்பெண் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் ஆண் குழந்தையுடன் வந்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த காவல்துறையினர் இளம்பெண்ணை பிடித்து அவருடன் வந்த குழந்தையை மீட்டு இருவரையும் புழல் காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் வித்யா என்ற பெண் ஆண் குழந்தையை விற்பனை செய்ய கொண்டு வந்தது தெரிய வந்தது. ரதிதேவி என்பவரது குழந்தை எனவும் ரதிதேவி குழந்தையை விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்ததாக கூறியுள்ளார். தொடர்ந்து அம்பத்தூர் அருகே மேனாம்பேடு பகுதியில் உள்ள வித்யாவின் வீட்டில் இருந்த ரதிதேவியையும் அவரது தோழி தீபா என்ற பெண்ணையும் 2 வயதுடைய பெண் குழந்தையையும் மீட்டு புழல் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கணவரின்றி தனியாக வாழ்ந்து வந்த ரதிதேவி தனது குழந்தையை விற்றுவிட வேண்டும் என தீபா என்பவரிடம் கூறியதாகவும் அதன் பேரில் தீபாவும் வித்யாவும் சேர்ந்து குழந்தையை விற்க முயன்றதாக கூறியுள்ளனர். வித்யா செல்போனில் ஏராளமான குழந்தைகளின் புகைப்படங்களும் உள்ளன. இதனால் இவர்கள் தொடர்ந்து குழந்தைகளை விற்பனை செய்வதையே தொழிலாக வைத்துள்ளார்களா அல்லது குழந்தைகளை தற்போதுதான் விற்பனை செய்கின்றார்களா, பெற்றோரிடம் குழந்தைகளை வாங்கி விற்பனை செய்து வந்தார்களா அல்லது குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்தார்களா என்பது போன்று பல்வேறு கோணங்களில் புழல் காவல்துறையினர் 3 பெண்களிடமும் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முழுமையான விசாரணைக்கு பிறகே குழந்தை விற்பனை தொடர்பான அனைத்து விவரங்களும் முழுமையாக தெரிய வரும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.